வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவார்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்படியோ ஒரு வழியாக தேர்தல் தேதி, நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. ஏப்ரல் பத்தொம்போது முதல் கட்டம், லாஸ்ட் டு ஏழாம் கட்டம் ஜூன் ஒன்னோட முடியுது. மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தக்கூடிய சூழலா தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. இடையில அருண் கோயல் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பதிலாக ரெண்டாவது தேர்தல் ஆணையரை போட்டு எப்படியோ ஆளுகின்ற மோடி அரசு அறிவிச்சாச்சு. ஆமாம், தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொம்போது தேர்தல். அப்போ அதுக்கு முன்னாடி என்னைக்கு வந்து அறிவிச்சாங்களோ அப்பவே போன மூணு நாலு நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமையே வந்து தேர்தல் விதிமுறைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே பிடிச்சாங்க. இப்போ அங்கங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக சில எதிர்ப்புகள் போயிட்டு இருக்கு. வியாபாரிகள் சம்மந்தப்பட்ட வகையில் ஐம்பதாயிரம் தான் கொண்டு போனோம்னா எப்படி கணக்கு, அதுக்கு கணக்கு வேணும். ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போனோம்னா வியாபாரி சம்மந்தப்பட்ட வகையில் இருப்பான். அதுக்கெல்லாம் எப்படிங்க சொல்லிட்டு அது ஒரு கொடுத்துருக்குறாங்க மனு. அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தமிழக தேர்தல் ஆணையம் இங்கே கொடுத்துட்டா அங்கே போவோம். ஆமாம், ஐம்பதாயிரத்து ரெண்டு மூணு லட்சமாக பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. வியாபாரிகள்னா பத்து லட்சம் பத்து லட்சம் கொண்டு போனால் தான் வியாபாரம் பண்ண முடியும். குறிப்பாக தங்க நகை வியாபாரிகள், மற்றபடி ஷேர் மார்க்கெட், மற்ற ஷோ ஷோ என்ன இதெல்லாம் இருக்குது. ஆமாம், இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி ஐம்பதாயிரங்கிற ஒரு இது ஒரு டார்கெட்டை வச்சாங்க. உண்மையிலே இதே வந்து முரண்பாடான ஒரு செயல். ஒரு சாதாரண ஒரு நகை, ஒரு பவுன் நகை வாங்க, ஒரு பவுன் எட்டு கிராம் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு. ஆமாம், ஒரு கல்யாணம் காட்சி பண்ணக்கூடிய தான் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தாய் தந்தையெல்லாம் எப்படி கொண்டு போக முடியும்? கட்டுக்கட்டாக தான் பணம் கொண்டு போக முடியும். இவங்க லாஸ்ட் இன்னும் எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலு நாள் இருக்கு. அது வரைக்கும் இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா அப்போ எல்லா எந்த ஒரு கல்யாணமும் இந்தியாவில் தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு அப்படின்னா பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்த முடியாது. அவசர அவசரமாக மோடி வந்து பண்ணிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் தேதி நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. தேர்தல் ஆணையத்தை பார்த்து நான் சொல்கிறேன். இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? மக்கள் கொண்டு போக முடியும். எண்பத்தி நாலு வரைக்கும், எண்பத்தி நாலாம் தேதி வரைக்கும் அப்படியே வாயை மூடிட்டு தான் இருக்கணுமா? பொண்ணுக்கு கல்யாணம் மற்றபடி நல்லது கெட்டது எப்படி பண்ண முடியும்? ஐம்பதாயிரத்துக்கு மேலே எப்படி பணத்தை கொண்டு போக முடியும்? திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரி செலவு எப்படி பணத்தை கொண்டு போக முடியும்? ரெண்டு லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னா போகிற வழியில பிடிச்சா அதுக்கு கணக்கை காமி அதை இதில் அதுக்கே ஏழு மணி நேரம் ஆகிப்போம். அங்கே உயிரை யார் காப்பாற்றுறது? இதெல்லாம் பல விஷயம். இப்படி ஒரு சூழல் இருந்தாலுமே கூட பல அறிக்கை இது அந்த விளம்பரங்கள் கூட அழிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்ற அப்படின்னு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எல்லாமே மோடி அரசுக்கு ஆதரவாகத்தான் தேர்தல் ஆணையமே செயல்படுகிறது அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாருங்க, தமிழகத்துல ஏகப்பட்ட இடங்கள்ல அதுல குறிப்பா வந்து அந்த செல்ஃபி பாயிண்ட் சொல்லி போட்டு இந்த அமைச்சாங்க பாருங்க. ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னால ரயில்வே ஸ்டேஷன், ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி அதுல வந்து மோடி படத்தை மட்டும் எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா அந்த இலவச கேஸ் சம்பந்தப்பட்ட வகையில அன்னைக்கு ஒரு பத்திரிகையில வெளிவந்திருக்கு. இலவச கேஸ் சம்பந்தப்பட்ட வகையில மோடி படத்தை மட்டும் மூடிருக்காங்க. ஆனா கேஸை மூடல, கீழே இருக்கக்கூடிய அந்த இந்த யோஜனான்னு முடியுமே, அந்த ஜே ஜே வாலா யோஜனா என்னமோ முடியுமே, அந்த வார்த்தையை மூடவில்லை. மற்றபடி அது சம்பந்த கேஸ், அந்த இலவச கேஸ் அந்த இதையும் மூடவே இல்லை, அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த செல்ஃபி ஃபாண்டி பாயிண்ட் சம்பந்தப்பட்ட வகையிலும் ஏகப்பட்ட வகையிலும் குளறுபடிகள் இருப்பதாக இன்னைக்கு பயங்கரமான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. எல்லாமே ஆளுங்கட்சிக்காக ஆதரவு போயிட்டு இருந்தா அப்புறம் இந்த ஜனநாயக நாட்டுல தேர்தல் எவ்வாறு ஜனநாயக முறையில் இந்த தேர்தல் ஆணையம் நடத்த போகிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த சமீபத்துல செய்தியாளர் மீட்டிங் போட்டார் ராஜீவ்குமார் தேர்தல் ஆணையம். ஆமா, மூணு பேருமே உட்கார்ந்துருக்காங்க. இது புதுசா வந்த ஞானே ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் எல்லாமே கலந்துக்கிறாங்க. அவங்க ராஜீவ்குமாரை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அது குறிப்பா வந்து பெண் செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கறாங்க. ஆமா, இந்த மாதிரி விதிமுறைகள் ரெடி ஆயிடுச்சு, ரைட்டு, ஓகே, தேர்தல் விதிமுறைகள் உன்னிப்பாக கவனிக்கப்படும் சொல்றீங்க. ஆனா மோடி அமித்ஷா மேல இப்பவே வந்து ஏகப்பட்ட புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆமா, தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கல, அதே வந்து எதிர்கட்சிகள் தலைவர் மீது நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள். அப்ப வந்து எதிர்கட்சி தலைவர் விதிமீறி விட்டா அப்ப வேறு ஏகப்பட்ட நோட்டீஸ் கொடுப்பீங்களா? அப்ப ஆளுங்கட்சியை விட்டுருவீங்களா? ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட வகையில ஆட்சி ஆளுங்கட்சி தலைவர்கள் வெறுப்பு பேச்சுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் செய்தியாளர் ரொம்ப ஆணித்தனமா சாட்டை அடித்தனமா ராஜீவ் குமார் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையத்தை கேட்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? ரெண்டாவது வரிசையில உள்ளவங்கள்ட்ட மைக்கு கொடுங்க அப்படிங்கிறார். இதுதான் அந்த பெண் நிருபர் கேட்கிறாங்க. ஆமா, ஏகப்பட்ட விதிமீறல் போயிட்டு இருக்கு, ரைட்டு, ஓகே, அது ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட பாஜக கட்சி சம்பந்தப்பட்ட விதிமீறல் போயிட்டு இருக்கு. மோடி அமித்ஷா வந்து விதிமீறலா பேசிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்க பேச்சுக்கள் உன்னிப்பாக செயல்பாடுகள் உன்னிப்பாக கவனிக்கப்படும்னு. மோடி அமித்ஷா வகையில ஏகப்பட்ட விஷயம் இன்னைக்கு வந்து போயிட்டு, ஆனா அவர்கள் போய் எந்த ஒரு புகாருமே கிடையாது. ஆனா எதிர்கட்சி தலைவர் மட்டும் புகார் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்ப கடைசியா வரக்கூடிய சமயம் எதிர்கட்சி தலைவர் மேல புகார் அதிகமா இருக்குமோ? மோடி அரசு மொழி, பாஜக அரசு மொழி, மற்றபடி ஆண்டு கொண்டிருக்கிற அரசு மொழி இருக்காதா அப்படின்னு கேட்கிறாங்க. அருமையான கேள்விதான். அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? உண்டு இல்லை, நாங்க அப்படிதான் நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லாம மைக்கை வைத்து இரண்டாவது வரிசையில் உள்ளவர்கள் கொடுக்கவும் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நியாயமா நடந்துக்க போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இல்லையா?
ஒரு செய்தியாளர் ஒரு இந்திய ஜனநாயக நாட்டினுடைய நான்கு தூண்கள்ல ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்க, ஒரு பெண் நீதி இது செய்தியாளர் கேட்கிறாங்க. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையரே பதில் சொல்லல அப்படின்னு இப்ப இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டம் எப்படி நியாயமாக நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? உங்களுடைய திட்டங்கள் என்னங்கிறது பாஜக ஒருத்தர் கன்ஃபார்மா இந்த தேர்தல் பத்திர திட்டம் சம்பந்தப்பட்டவை ஏகப்பட்ட குளறுபடிகள் எல்லாமே அவர்கள் கை பாவையாக இருந்து கொண்டிருந்தால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து இடியிலிருந்து ஐடியிலிருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லாமே அவங்க கைப்பாவையா இருந்துட்டு இருந்தா எது என்னைக்கு நியாயமா நடக்கும்? இந்த எஸ்பிஐ ஏகப்பட்ட குளறுபடிகள், ஆமா, அது சம்பந்தப்பட்ட வந்து அந்த எண்கள் வெளியிடவே இல்லை அப்படின்னு அவங்க இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டு மற்றபடி வந்து உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு குட்டு வச்சிருக்கு. இன்னும் நிறைய விவரங்களை வெளியிடவே இல்லை, அது வெளியிடணும். தேர்தல் ஒரு விஷயம் அப்படின்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். அப்போ வந்து யார் யார் என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு தெரியும், துண்டா தெரிஞ்சு போயிடும். அது இல்லாம மொட்டைக்கட்டையா குட்டையில விழுந்தாரு அப்படிங்கிற மாதிரி சும்மா என்னமோ அப்படியே மொத்தமா அஜெண்டா மாதிரி போட்டா எப்படி தெரியும்? எப்படி கண்டுகொள்ள முடியும்? எந்த கட்சி எவ்வளவு கொடுத்தாங்க அப்படி யாருக்கு தெரியும்? அப்போ அது வரிசை எண் வேணும். அதைத்தான் எஸ்பிஐ கரெக்டா சொன்னாங்க. அப்பயும் சொல்லிட்டாங்க, ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு தேவை இது சொன்னோன்னு உடனே இவங்க அடிச்சிட்டாங்க பாருங்க. அதெல்லாம் கிடையாது, மார்ச் பதிமூணுக்குள்ள தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தை பதிவிடும், நீங்க வந்து மார்ச் ஆறுக்குள்ள கொடுத்துடணும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை சம்பந்தப்பட்ட விளக்கமும் கொடுத்துட்டாங்க. எஸ்பிஐக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு, மார்ச் ஆறுக்குள்ள நீங்க கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பத்தி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் பதிமூணுக்கு அவங்க ஏத்திடுவாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஜூன் முப்பது வரைக்கும் என்ன டேட் இருக்கு? உடனே அடிச்சு புடிச்சு சடா புடா அப்படின்னு ஏத்திட்டாங்க. பார்த்தா ஒண்ணுமே இல்லை, வரிசை எண் இல்லை, யார் யார் என்ன கொடுத்தார்கள் அப்படிங்கிறது இல்லை, நன்கொடை யார் கொடுத்தா, யாருக்கு என்ன அமௌண்ட் கொடுத்தா, ஒண்ணுமே இல்லையே. அதாவது தரவு தரவை வந்து நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். தரவு எதுக்கு நீங்க தயார் செய்யணும்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தி நான் கேட்கிறேன். உச்சநீதிமன்றத்தை வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, வாக்கம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் தரவுகளை தயார் செய்து. நீங்க தயார் செய்தீங்கன்னா போலியா தான் இருக்கும். ஆல்ரெடி உள்ள தரவு தாங்க, ஒரு பட்டனை தட்டா முடிஞ்சு போச்சு. நீங்க எதுக்கு செட் பண்றீங்க? ஆல்ரெடி என்னைக்கே கொடுத்த ஒரு தரவு தான். பட்டனை தட்ட போறீங்க, வரிசையா வரப்போகுது. தரவுகளை நீங்க எதுக்கு தயார் செய்தீங்க? தயார் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தி நான் கேட்கிறேன், நான் தயார் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆல்ரெடி உள்ளதை நீங்க கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான். நீங்க எதுக்கு புதுசா தயார் செய்யறீங்க? இப்ப தயார் செய்து அத்தனை பொய்யா தானே இருக்கும். அதுதான் வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தோடு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா விளையாடுகிறது. முழுவதையும் கொடுக்கும் வரை வழக்கை முடிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. முழுவதையும் கொடுக்கும் வரை வழக்கை முடிக்க மாட்டோம். ஐயா சந்திரசூட் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காங்க. இதுக்கு துஷார் மேத்தா வந்து வாதம் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தேர்தல் பத்திர திட்டத்தை வந்து ம மத்திய அரசு ஏற்பாடு பண்ணிச்சான். பாருங்க, எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வாக்குவாதம். இதெல்லாம் ஒரு பைத்தியக்கார, இதெல்லாம் வந்து இந்திய மக்கள் வந்து அவ்வளவு மோசமானவங்க தெரியுறாங்க. இல்ல மோடி அரசை பார்த்துறாங்க, இந்திய மக்கள் வந்து அவ்வளவு ஒரு அறிவு கெட்டவர்களாக முட்டாள்தனமாக தெரிகிறாங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு வந்து தேர்தல் பத்திரத்தை வந்து இவங்க தயார் செஞ்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயம் அப்புறம் எதுக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நீங்க நிறுத்துனீங்க? இல்ல நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஆயிரத்தை எதுக்கு நிறுத்துனீங்க? ரைட்டு, ரெண்டாயிரம் விட்டீங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தை எதுக்கு நீங்க நிறுத்துனீங்க? புரியல என்னங்க அது புதுசா ஒரு பில்டப் ஆகுது. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தேர்தல் பத்திரத்தை வெளியிட்டீங்க, ரைட்டு. அந்த தேர்தல் பத்திரத்தை எல்லாம் வந்து மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டீங்களா? மிரட்டி மிரட்டி வாங்கியிருக்கிறீங்க. ஏகப்பட்ட ப டெண்டரை கொடுத்தது பின்னால அமௌண்ட் போட்டது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு இல்லையா? ஒரு அமௌண்ட்டை போட்டு அப்புறம் தான் டெண்டருக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. பண பறிப்பு, பண மிரட்டல், நான்கு வகையில நான்கு வழிகளில் வந்து சுருட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இன்னைக்கு போயிருக்கேன். பணப்பறிப்பு, வியாபாரம் மிரட்டல், வியாபாரத்தை விருத்தி செய்யணுமா, அமௌண்ட்டை போட்டு வா என்கிட்ட தர்றேன். இந்த மாதிரி வகையில வந்து எட்டாயிரம் கோடிக்கு மேல, எட்டாயிரம் கோடி, முதல்ல ஒன்பதாயிரம் கோடி நாங்க, இப்ப எட்டாயிரம் கோடிங்கிறாங்க, சில பேர் ஆறாயிரம் கோடிங்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அமௌண்ட்டை அடிச்சுட்டு இது வந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு பைத்தியகர தரமான ஒரு ஒரு வார்த்தை. துஷார் மேத்தா இதன் மூலமாக தன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்டார் என்று தான் சொல்ல முடியும். ஆமா, இதெல்லாம் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு, மக்களின் ஒரு வாயிலிருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டு தான். எப்படி கருப்பு பணத்தை ஒழி ஒழிப்பதற்கு தேர்தல் பத்திரத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணுமே புரியல. அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு விஷயம் போயிட்டு, வாங்கிய தேர்தல் பத்திரத்திற்கு பணமாக்கப்பட்ட தேர்தல் பத்திரத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறவா போயிருக்கு. வாங்கப்பட்ட பத்திரம் இருக்கு, பணமாக்கப்பட்ட பத்திரம் வேற மாதிரி இருக்கு. வாங்கப்பட்டது ஒரு சும்மா பத்து லட்சம் இருபது லட்சம், கொடுத்த பணம் வந்து ஏகப்பட்டது. ஐம்பது லட்சத்துக்கு பத்திரத்தை வாங்கி நூறு கோடி நூறு லட்சம் கொடுத்துருப்பாங்க, ஒரு கோடி கொடுத்துருப்பாங்க போல. அப்பதான் தேர்தல் அந்த வித்தியாசம், அந்த இது தேர்தல் பத்திரத்துக்கும் பணமாக்கப்பட்ட தேர்தல் பத்திரம் வித்தியாசம் தெரியும். எப்படியோ நடந்திருக்கு பாருங்க. ஃபுல் அமௌண்ட்டுக்கு பத்திரத்தை வாங்காதீங்க.
சொல்லியிருக்காங்க. ஃபுல் அமௌண்ட் பத்திரத்தை வாங்காது, சும்மா பத்து லட்சத்துக்கு பத்திரத்தை வாங்கி இருபது லட்சம் கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு. பத்து லட்சம் அங்கிட்டு போயிட்டு பத்து லட்சம் எங்களுக்கு வந்துடும். அதுலேயும் ஒரு புரோக்கரேஜ். மோடி அரசு எப்படியெல்லாம் மக்களை சுரண்டி இருக்கிறது, முக்கியமான மிகப்பெரிய வியாபாரிகளை ஆமா நாஸ்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமா தெரியும். உண்மையிலே ரவுடித்தனமான ஒரு வேலை, கேடுகட்ட ஒரு வேலை. ஆமா, இப்படியெல்லாம் ஒரு வாச காசை வாங்கி, பிச்சை காசை வாங்கி, இந்த குஷ்பு குஷ்பு தான் சொன்னாங்க அந்த அம்மா, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வந்து பிச்சை காசு அப்படின்னா. இப்ப இது மட்டும் இல்லை, தேர்தல் பத்திரம் ஃபுல்லா பிச்சை காசு தான். ஆமா, மோ மோடி அரசு வாங்கியிருக்கிறது வியாபாரிகளிடம் மிரட்டி உருட்டி வாங்கி அனைத்துமே குஷ்பு சொல்றது மாதிரி பிச்சை காசு தான். குஷ்பு அத அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கவே இல்லைங்க. ஆமா, இதெல்லாம் என்ன ஒரு நியாயம் இந்த ஜனநாயக நாட்டில்? அதையெல்லாம் ஒரு இன்னொரு கேள்வி கொடுத்து இந்த கொரோனா சம்பந்தப்பட்ட வகையில அது நிவாரணங்கிற கான்செப்ட்ல மக்களுக்கு நாங்க நலத்திட்டத்தை அறிவிக்க போறது பிஎம் கேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆமா, பிரைம் மினிஸ்டர் கேர் அப்படின்னு கூட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் கணக்கே வரல. அதையும் இந்த உச்சநீதிமன்றம் தன்னுடைய வழக்காக ஏற்று மக்களுக்கு நீதி காட்டணும். தேர்தல் பத்திரத்துல எப்படி வந்து பலவிதமான ஊழல்களை வந்து உச்சநீதிமன்றம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியதோ அதை போல பிஎம் கேர் சம்பந்தப்பட்ட வகையிலையும் வெளிச்சம் போட்டு காட்டணும். நம்ம சந்திரசூட் ஐயாவுக்கு இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்வது, மொத்தம் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பெற்றதாக வந்து ஊடகம் அன்னைக்கே சொன்னாங்க. பல நியூஸ் வந்து பிஎம் கேர் சம்பந்தப்பட்டவர்கள் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எந்த தகவலுமே இல்லை. தேர்தல் பத்திரத்துல இந்த ஃப்ராடு பித்தலாட்டம் அப்படின்னம்னா அப்புறம் பிஎம் கேர் என்ன இருக்கு, அதை கணக்கு கேட்கணும். ஆமா, சந்திரசூட் ஐயாவுக்கு இந்த வீடியோ சொல்லி கொடுங்க, கேளுங்க. ஆமா, அது சம்பந்தமா கோர்ட்ல யார் யார் போற கேஸ் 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 போடுங்க. ஆமா, ரிலையன்ஸ் ஐநூறு, அத்வானி நூறு, பேடிஎம் ஐநூறு, ஜேஎஸ்டபிள்யூ நூறு, நூறு எல்லாமே கோடி கணக்கு. வெறும் நூறு நினைச்சுக்காதீங்க. ஐநூறு கோடி, நூறு கோடி, ஐநூறு ஐநூறு கோடி, ஜேஎஸ்டபிள்யூ நூறு கோடி, மொத்தம் முப்பத்தெட்டு நிறுவனங்கள் கொடுத்ததா அந்த ஊடகம் தகவல் அன்னைக்கே சொல்லிச்சு. ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு கோடிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆமா, இன்னைக்கு வரைக்கும் எந்த த இதுவுமே கிடையாது. மேலும் சில பொது நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட நூத்தி ஐம்பது கோடி எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க. அப்ப என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி சில்லற கோடி. ஆமா, டிக் இதுல வந்து இந்த சீனா கம்பெனிகள் டிக்டாக், ஜவ் ஜவ்மி, ஷாமி அப்படிங்கிற நிதி கொடுத்துருக்குறாங்க. ஆமா, இதுவும் சேர்ந்துருக்குது, புரியுங்களா? இன்னைக்கு வரைக்கும் நாலு வருஷம் ஆச்சு அதை ஆரம்பிச்சு. யார் யார் என்ன கொடுத்தா என்ன சம்பந்தம் ஏது ஒண்ணுமே இல்லை. ஆமா, இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல தேர்தல் ஆணையமே இப்படி இருக்கு. ஆமா, மைக்கை வந்து ரெண்டாவது வரிசையில கொடுங்க அப்படிங்கக்கூடிய சமயத்துல தேர்தல் எப்படி நடக்கும்? இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃப்ராடு பித்தலாட்ட பிஎம்கே என்ன வச்சு தேர்தல் பத்திர ஊழல் அப்படிங்கும் போது இந்த இருக்கக்கூடிய மோடி அரசு எந்த அளவுக்கு நடக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஒத்துழைப்பா நடக்கும் நடத்தும்.
உண்மை இல்லையே. தேர்தல் ஆணையமே அவர்கள் கையில் அப்படின்னா தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் ஆமா கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றோம்? ஆமாங்க, இல்லைங்க, நாங்க அதுக்கு ஏற்பாடு பண்றோம், இல்ல நேற்று கொடுக்கப்பட்ட வழக்கு ஒன்னும் அது சம்பந்தமாக ஆலோசனை பரிசீலனை செய்யப்பட்ட போலீஸ் ஏதோ சொல்ல வேண்டியதானே. அதை விட்டு போட்டு மைக்கை வைத்து இரண்டாவது வரிசையில் உள்ள கொடுக்கணும்னா அப்ப தேர்தல் பத்திர விஷயம் என்ன ஆகுது? அப்ப பிஎம்கே சம்பந்தப்பட்ட வகையில அவங்க வந்துருமாமா? தேர்தல் ஆணையத்தை ஒப்படைக்க வேண்டும் சொல்லியிருக்கிறார். ஆமா, எஸ்பிஐயோடு விளையாட வேண்டாம், ஆமா இது முடிகிற வரைக்கும் இந்த கேஸை நான் விடமாட்டேன் அப்படின்ட்டார் சந்திரசேகர். அப்படியே தேர்தல் ஆணையத்துக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்தாலும் இந்த தேர்தல் ஆணை உண்மையாக வெளியிடுமா அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு வந்திருக்கேன். ராஜீவ் குமாரை பார்த்து கேட்கிறேன், ஞானேஷ் அவர் மற்றபடி சுக்பீர் சிங் அந்த இணை தேர்தல் ஆணையர் அவர்களையும் பார்த்து நான் கேட்கிறேன், அவங்களே உண்மையை வெளியிடுவோம், இணையதளத்தை வெளியிடுவாங்களா? இல்லையே, உண்மை இல்லையே. ரொம்ப சந்தேகமாவலாங்க இருக்கு. என்ன ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு, எப்படி இன்னும் என்னென்ன ஊழல்களோட தெரியலையா? நம்ம உண்மையிலே வந்து மக்கள் அடி வயிற்றை பிசையக்கூடிய அளவுக்கு கேவலமான ஊழல்கள், ஆமா சட்டப்படியான ஊழல், பிஎம் கேர் அப்படித்தான், அதையும் தோண்டி எடுக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் விட உச்ச நீதிமன்றம் நடக்கக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து ஜூன் ஒண்ணு வரைக்கும் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை உற்று கவனியுங்கள். ஆமா, பிஎம் கேர் மாதிரி தேர்தல் பத்திரம் மாதிரி ஏகப்பட்ட ஊழல்களை இந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அது வரைக்கும் இருக்கக்கூடிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு செய்யும் என்பதுதான் இன்றைக்கு மக்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆமா பாருங்க, இந்த வகையில் மக்களுக்கு உச்ச நீதிமன்றம் தான் உதவி செய்யும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.